அன்பு நேயர்களே, முனுக்கென்றால் விவாகரத்து தான், மனமுறிவு. ஏன் இந்த நிலை? விட்டு கொடுப்பதும் அன்பும் தியாகமும் சேர்ந்தது தானே இல்வாழ்க்கை. சுதந்திர இந்தியாவில் பெண் சுதந்திரமும் ஆண் சுதந்திரமும் எப்படி இருக்கின்றது? பெரும்பாலும் கேள்விக்குறியாகி போனது இப்பொழுது. இருக்கிறார்கள், நன்மக்கள் இருக்கிறார்கள், ஆண்களிலும் பெண்களிலும். கல்யாணம் ஆகிவிட்டது, வாழ்ந்துதான் ஆக வேண்டும். இவளை விட்டால் நம்மை அனுசரிப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்று ஆணும், இவரை விட்டால் நமது வாழ்க்கையும் சிறக்காது என்று பெண்ணும் நினைப்பதால் தான் பெரிய அளவில் இருந்தாலும் சிறு சிறு சச்சரவுகளாய் இருந்தாலும் ஏதோ ஒன்று அச்சாணியாகி இல்லற வண்டியை ஓடச் செய்கின்றது. இந்த அச்சாணி என்பது அன்புதான். பெண்கள் படித்து சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டார்கள், அந்தஸ்திலும் இருக்கின்றார்கள். நாம் சம்பாதிக்கிறோம், நம்மால் யாரையும் அனுசரித்து செல்ல முடியாது என்று விலகி தனித்து வாழ்ந்து விடலாம் என்று எண்ணி பிரிந்து விடும்போது அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் தான் எத்தனை ஏராளம். அப்படியும் பிரச்சனைகளை சமாளித்து பிள்ளைகளுடன் சாதித்து விடுகிறார்கள். ஆனால் அதே பெண் மறுமணம் என்று ஒன்று செய்து கொண்டால் இரண்டாவது நபராய் வருபவராலும் துன்பம்தான் நேர்கின்றது. இது இருபாலருக்கும் பொருந்தும். ஒரு சிலரே சேர்ந்து வாழ்கிறார்கள், அதிலும் எத்தனை தொந்தரவுகள் இருக்கின்றன என்பதை அவர்களே அறிவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில், அதுவும் சிறிது வளர்ந்த பிள்ளைகளாய் இருந்தால், அவர்கள் அப்பாவின் மறுமணத்தையோ அம்மாவின் மறுமணத்தையோ அவர்களின் மனம் ஏற்க மறுத்து மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுகிறார்கள். குழந்தைகளுக்காக தனித்து வாழும் ஆணும் பெண்ணும் நம்மை சுற்றி ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இது மிக மிக பொல்லாத உலகம். நாம் நினைத்து கொள்வோம், நம்மை யார் கவனிக்கப் போகிறார்கள் என்று. நம் குடும்பத்தை விட அடுத்தவர் குடும்பத்தை அதிகமாக உற்று நோக்குகின்ற அக்கம் பக்கத்தினரும் உறவினர்களும் நம்மை சுற்றி தான் இருக்கிறார்கள். கொஞ்சம் இடைவெளி கிடைத்தால் போதும், அதில் இடம் பிடிக்க பார்ப்பார்கள். அதுவும் இப்பொழுது மதுவால் ஒவ்வொரு குடும்பமும் படும் பாடு நம்மால் சொல்லவே முடியாது. போதை தலைக்கேறி குடும்ப உறுப்பினர் என்று கூட பார்க்காமல் கொன்றுவிடும் அளவிற்கு துணிந்து விட்டார்கள்.
சதி திட்டம் நீங்கள் தான் தீட்டுவீர்களா, நாங்களும் என்று பெண் மக்களும் களத்தில் இறங்கிவிட்டார்கள். நம் குடிமக்களை பற்றி நமக்கு கட்டாயம் கவலை வரத்தான் செய்கின்றது. இது எங்கு போய் முடியுமோ, வருங்காலத்தில் எப்படி நாடு இருக்குமோ என்ற அச்சம் வருகின்றது. இடைப்பட்ட காலகட்டத்தில் புதிய கல்வி முறையால் நீதி போதனை வகுப்புகள் மறைந்தே போயின. மீண்டும் பள்ளிகளில் கட்டாயமாக்க வேண்டும். கூட்டு குடும்ப முறையும் குறைந்து போனதாலும் வீணான கேளிக்கை நிகழ்ச்சிகள் நிறைந்து விட்டதாலும் அப்பா அம்மா இருவரும் வேலைக்கு சென்றுதான் ஆக வேண்டும் என்ற நிலை வந்ததாலும் குழந்தைகளின் வளர்ப்பு இப்படி ஆகி போனது. அதிகமாக குழந்தைகளுக்கு ஆன்மீக சிந்தனைகளை சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு நாம் சொல்லி வளர்க்க வேண்டும். நமக்கென்ன என்று இருக்க முடியாது. அன்பு நேயர்களே, பள்ளி பருவத்தில் எங்கள் ஆசிரியர் பாடம் நடத்திவிட்டு ஊதுகின்ற சங்கை ஊதிவிட்டேன், கேட்டால் கேளுங்கள், விட்டா விடுங்கள் என்று இருக்க மாட்டேன், பிரம்பை எடுத்து விடுவேன் எடுத்து என்பார். இப்பொழுது பிரம்பை யார் எடுத்து யாரை தண்டிப்பது? சீர்கெடும் இளம் பிள்ளைகளையா? அது நாம் சொன்னால் மதிக்காது என்று நினைத்து தொலைக்காட்சி தொடரிலும் ஊர்வம்பிலும் ஆர்வமுள்ளவர்களாய் இருக்கிறார்களே பெரியவர்கள், அவர்களையா? என் இறைவிதான் அறிவாள். ஏனென்றால் அவள் கையில்தான் பெரிய பிரம்பு உள்ளது. அன்பு நேயர்களே.